இப்போ சின்னங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே DMK தவிர்த்து மீதி இருக்கவங்களுக்கு சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. அது யாருக்குமே தெரியல. அது உங்களுக்கு தெரியுமா? கமலஹாசனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
டார்ச் லைட்டு.
டிடிவிக்கு என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க தெரியுமா?
இப்போ வந்து சின்னதுக்கு முக்கியத்துவம் கிடையாது.
தெரிஞ்ச சின்னத்தை சொல்லுங்க.
எனக்கு வந்து தாமரையும் சூரியன் மட்டும்தான் தெரியுது.
விடுதலை சிறுத்தைக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
விடுதலை சிறுத்தைக்கு யானை, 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 யானையா பானை.
விடுதலை சிறுத்தைக்கு என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க?
விடுதலை சிறுத்தைக்கு நான் அது ஐடியாவே இல்லை எனக்கு. அது சின்ன வந்தாலும் வரட்டும், எனக்கு அதை பற்றி அது எனக்கு தெரிஞ்சுக்க விரும்பலை.
ஃபர்ஸ்ட் குக்கர் கொடுத்தாங்க.
ஆமாம், ரெண்டாவது தொப்பி கொடுத்தாங்க.
இப்போ பரிசு போட்டி கொடுத்துருக்காங்க.
பரிசு கொடுக்குறோம், என்ன பண்ணலாம் அதுக்கு?
தமிழ் மாநில Congress என்ன கொடுத்துருக்காங்க? நாம் தமிழர் கட்சி இது நாம் தமிழருக்கு என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க?
தெரியல மேடம். நான் இது
நாம் தமிழருக்கு என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க?
விசிலு, சில்லு, சில்லு அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
தமிழ் மாநில Congress
தமிழ் மாநில Congress உக்கு ஆட்டோ சின்னம் கொடுத்துருக்காங்க.
மக்கள் நீதி மையத்துக்கு?
மக்கள் நீதி மையத்துக்கு உழவர் சின்னம், உழவர் சின்னம், உழவர் சின்னம்.
தினகரன் குக்கர் சின்னம், இது கிஃப்ட் பாக்ஸு.
இரட்டை இலை ஏடிஎம்கே, மாம்பழம் பாமக, அப்புறம் கரும்பு விவசாயி நாம் தமிழர், டார்ச் லைட்டு கமல்து.
மக்கள் நீதி மைய கட்சிக்கு டார்ச் லைட்.
நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க?
Candle, candle, candle.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்க?
விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம்.
தினகரன் வந்து கிட்டு சின்னம்.
ஜி.கே. வாசன்.
ஜி.கே. வாசன் வந்து இது ஒரு சின்னம் சொன்ன ஞாபகம் வர மாட்டேங்குதே. ஜி.கே. வாசனா இவர் தானே, இவர் வைகோவா ராமதாஸா?
நாம் தமிழருக்கு என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க?
மெழுகு, ரெட்டை மெழுகு, திட்டை மெழுகு, திட்டை மெழுகு.
தமிழ் மாநில Congress உக்கு?
தமிழ் மாநில Congress உக்கு வந்து பானையா.
கமல்ஹாசனுக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
டார்ச்சு.
நாம் தமிழருக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
தெரியல.
கமல்ஹாசன் கட்சிக்கு என்ன சின்னம்? தமிழ் மாநில Congress கையா?
அது சைக்கிள், அது சைக்கிள், அது சைக்கிள்.
தினகரனுக்கு வந்து கிஃப்ட் சின்னம்.
விடுதலை சிறுத்தைக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
பானை சின்னம் கொடுத்துருக்காங்க.
கமலஹாசன் ஐயாவுக்கு ஞாபகம் இல்லைங்க, பார்த்துருக்கேன்.
நாம் தமிழருக்கு என்ன கொடுத்துருக்காங்க? விடுதலை சிறுத்தைக்கு? கமலஹாசன் கட்சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
அது என்ன கட்சி அது தெரியாது மேடம்.
சீமான் கட்சிக்கு என்ன?
சீமான் வந்து இது உழைப்பாளர் தினம், உழைப்பாளர் தினம், உழைப்பாளர் தினம்.
நாம் தமிழருக்கு ஐயா?
அவங்களுக்கு சரியாக தெரியல.
கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க தினகரனுக்கு.
ஓகே,
அடுத்து வந்து மதுரையில் வந்து குக்கர் கொடுத்துருக்காங்க, குக்கர் கொடுத்துருக்காங்க, குக்கர் கொடுத்துருக்காங்க.
நாம் தமிழருக்கு இது கரும்பு விவசாயம் கொடுத்துருக்காங்க.
தமிழ் மாநில Congress க்கு என்ன கொடுத்துருக்காங்க?
Cycle, cycle, cycle.
விடுதலை சிறுத்தைக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
பானை.
டிடிவிக்கு?
டிடிவிக்கு கிஃப்ட் பாக்ஸு.
தமிழ் மாநில Congress.
அப்புறம் பானை சின்னம் கொடுத்துருக்காங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு
விவசாய கரும்பு சின்னம். ராம்தாஸுக்கு மாம்பழம் சின்னம்.
சரி, கமலஹாசனுக்கு என்ன சின்னம் கொடுத்துருக்காங்க?
இல்லை, அதுவும் தெரியல எனக்கு.
தமிழ் மாநில Congress க்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க? விடுதலை சிறுத்தைக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
விடுதலை சிறுத்தைக்கு வந்து
தமிழ் மாநில Congress க்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
தமிழ் மாநில Congress க்கு ஆட்டோ ரிக்ஷா.
கமலஹாசன் ஐயாவுக்கு ஞாபகம் இல்லைங்க, ஞாபகம் இல்லைங்க, ஞாபகம் இல்லைங்க, பார்த்துருக்கேன்.
தமிழ் மாநில Congress க்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
அவங்களுக்கு சைக்கிள் கேட்டாங்க. ஆனால் சைக்கிள் தான் நினைக்கிறேன் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் தான் கொடுத்துருக்காங்க. ஆமாம்.
நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
அது சரியாக தெரியலங்க எனக்கு.
கமலஹாசன் கட்சிக்கு?
கமலஹாசன் வந்து டார்ச் லைட்.
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழருக்கு இது விவசாயம்.
கமலஹாசனுக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
டார்ச் லைட்.
சீமான் நிற்கிறாரு, அவருக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
கருணாநிதி சிதுவா, கருணாநிதி சிதுவா, கருணாநிதி சிதுவா.
சீமான்.
சீமான்.
நாம் தமிழர் கட்சி.
தெரியாது, தெரியாது, தெரியாதுமா.
தேமுதிகக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்க?
முரசு சின்னம்.
நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க? கமலுக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
டார்ச் லைட்.
டிடிவிக்கு என்ன சின்னம் ஒதுக்கியிருக்காங்க?
Gift box.
திருமாவளவனுக்கு பானை சின்னம். அதுக்கு மேலே தெரியலமா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.